Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 11/1/24 அனுமன் ஜெயந்தி அன்று தொடர்ந்து 5 நாள் இதை எழுதுங்க. நிச்சயம் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் ஆஞ்சநேயர் அருளால் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே ஆஞ்சநேயரிடம் நாம் வைக்கும் வழிபாடு, நாம் கேட்கும் அந்த வரம் அனைத்தையும் உடனே வந்து அருள்பவர் தான் ஆஞ்சநேயர். அதுவும் இந்த அனுமன் ஜெயந்தி என்று நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது, பரிகாரம் செய்யும் பொழுது உடனே அதை நிறைவேற்றி கொடுப்பார் ஆஞ்சநேய பெருமான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுவும் மூல நட்சத்திரத்தோடு வரும் பொழுது அந்த அனுமன் ஜெயந்தியாக நாம் அனைவரும் வந்து கொண்டாடி வருகின்றோம். இந்த வருட அந்த அனுமன் ஜெயந்தி பார்த்திங்கன்னா 10ஆம் தேதியா 11ஆம் தேதியா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றது. ஏன்னா 10ஆம் தேதி புதன்கிழமை தான் ஆஞ்சநேயருக்கு உரிய அந்த மூல நட்சத்திரம் வந்து வருகின்றது. அந்த அமாவாசை அப்படின்றது அந்த 10ஆம் தேதி புதன்கிழமை மாலை தொடங்கி மறுநாள் 11ஆம் தேதி முழுவதும் அமாவாசை தினம் வந்து இருக்கின்றது. அதனால் அந்த மூல நட்சத்திரம் உள்ள நாளில் நம்ம அனுமனை வந்து வழிபடுவதா அல்லது மறுநாள் அமாவாசை என்று வழிபடுவதா அப்படின்று நிறைய பேருக்கு குழப்பம் வந்து இருக்கலாம். இது வந்து இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாட்களுமே அனுமர் ஜெயந்தியை நம்ம வந்து கொண்டாடி நம்ம அனுமரை வந்து வழிபடலாம். நீங்கள் புதன்கிழமை உங்களால் முடிஞ்சுன்னா அன்று வந்து தாராளமாக அனுமனை வந்து வழிபடலாம். இல்லை என்றால் அந்த அமாவாசை நாமக்கல் அந்த பெரிய ஆஞ்சநேயர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை அன்று தான் அந்த வடைமாலை சாற்றுவது, அபிஷேகம், ஆராதனை அதெல்லாம் வந்து அந்த அனுமன் ஜெயந்தி விழா வந்து கொண்டாடப்படுகின்றது. நீங்கள் வந்து 10ஆம் தேதியோ 11ஆம் தேதியோ அனுமரை வந்து தாராளமாக வழிபடலாம். அதுவும் நாம் சொல்லுகின்ற இந்த முறைப்படி நீங்கள் வழிபடும் பொழுது கேட்ட வரத்தை எல்லாம் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வழங்குவார். அந்த ராமரின் அருளோடு உங்களுக்கு வந்து அவரே அதை வெற்றியில் வந்து முடித்து தருவார். இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து எழுத வேண்டும். அனுமர் ஜெயந்தி அன்று நீங்கள் 10ஆம் தேதி ஆரம்பித்தால் தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் எழுதுங்கள். அல்லது 11ஆம் தேதி இதை எழுதுனீங்கன்னா அதை தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் நீங்கள் தாராளமாக எழுதலாம். 108 முறை இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத நீங்கள் எழுதி பாருங்க. ஒரு வேண்டுதலை நினைத்து வேண்டுதலை ஆஞ்சநேயரிடம் ஸ்ரீராம பெருமாளிடமும் வைத்து நீங்கள் வந்து இதை வந்து 108 முறை தொடர்ந்து 5 நாட்கள் அனுமன் ஜெயந்தி அன்று ஆரம்பித்து ஒரு நோட்டு போட்டுட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. காலையோ மாலையோ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கண்டிப்பாக உங்கள் மனதில் அந்த வேண்டுதலை வைத்து கொண்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருமாறு வேண்டி நீங்கள் இதை மனப்பூர்வமாக அமைதியான முறையில் 108 முறை ஒரு 5 நாட்கள் தொடர்ந்து எழுதுங்கள். நிச்சயம் அந்த விஷயத்தை வந்து ராமர் பெருமானின் அருளோடு ஆஞ்சநேயர் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அது வந்து என்ன மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இப்போ திருமணத்திற்காக காத்துட்ருக்கீங்க, திருமணம் வந்து தடங்கலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எழுதலாம். தை பிறக்க போகுது, எல்லாமே வந்து நிச்சயம் நல்ல விதமாக கூடி வரும். அதே போல் வேறு வேலை அந்த மாதிரியான கடன் பிரச்சனை, தொழில் ஏதாவது நம்ம தொழில் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களது அனைத்து பிரச்சனைக்குமே ஒரு நல்ல வெற்றி கிடைப்பதற்கு இந்த ஒரு அற்புதமான நாளில் இந்த அற்புதமான அந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுத ஆரம்பிங்கள். தொடர்ந்து 5 நாட்கள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உடனே வந்து உங்களை வந்து தேடி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஞ்சநேயர் அப்படின்னாலே அந்த வடை மாலை சாற்றுவது, வெற்றிலை மாலை, துளசி மாலை அந்த மாதிரி நம்மளுக்கே தெரியும். அதில் ஏதாவது ஒரு மாலையை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த அனுமர் ஜெயந்தி அன்று சாற்றி வழிபட்டு பாருங்கள். நீங்கள் இதை கோவில் ஆலயத்திற்கு சென்றும் செய்யலாம், அல்லது வீட்டில் நீங்கள் தாராளமாக அனுமர் படம் இருந்தால் நீங்கள் வீட்டிலையுமே இதை வந்து செய்யலாம். கோவிலுக்கு செல்கிறீர்கள் அப்படின்னா ஒரு வெற்றிலை வந்து மாலை வாங்கி கொள்ளுங்கள், அல்லது உங்களது கையாலே தொடுத்து கொள்ளுங்கள். துளசி மாலை, மேலும் அந்த வடை மாலை ஆஞ்சநேயருக்கு முக்கியமாக அனுமர் ஜெயந்தி அன்று வடை மாலை சாற்றி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த வடை பார்த்தீங்கன்னா வெங்காயம் அந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. வெறும் மிளகு அந்த மாதிரி மட்டும் சேர்த்து பெருங்காயம் சேர்த்து நீங்கள் வந்து வடையாக தட்டி அதை வந்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போட்டு நீங்கள் வழிபடும் பொழுது நீங்கள் கேட்கும் அந்த அனைத்து விதமான வரங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் ஆஞ்சநேயர். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தடை தடங்கள் அனைத்தையுமே தகர்த்தெறிந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வெற்றியாக, வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றி தருவார். இந்த அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் பெருமாளை வழிபட்ட அந்த ஒரு புண்ணியமும், மகாலட்சுமி தாயாரின் அந்த ஒரு அனுக்கிரகமும், சிவபெருமானின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இந்த அனுமன் ஜெயந்தி அன்று நீங்கள் வந்து தாராளமாக ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். நீங்கள் வேண்டிய வரத்தை அனைத்தையும் பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான நாள் இந்த அனுமன் ஜெயந்தி. நீங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தயிர் சாதமோ ஏதாவது ஒரு கலவை சாதத்தை படைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். விளக்கேற்றி ஆஞ்சநேயரை வந்து மனதார நினைத்து நீங்கள் இந்த 108 முறை வந்து எழுத ஆரம்பிக்கலாம். பழங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வந்து ஆஞ்சநேயருக்கு படைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வீட்டிலேயே சிம்பிளாக நான் வந்து பண்ணுறேன், கோவிலுக்கெலாம் நான் போகலை அப்படின்னா தாராளமாக ஆஞ்சநேயர் படம் இல்லாவிட்டாலும் பெருமாள் முன்பாக நீங்கள் இதை எல்லாற்றையும் செய்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை மனதில் நிறுத்தி அந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுங்கள். அந்த உங்களால் முடிந்தால் அந்த பக்கத்தில் கோவில் இருந்தால் அந்த வெற்றிலை மாலை, வடை மாலை எதையாவது சாற்றுங்கள். நிச்சயமாக அந்த ராம பெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
குழந்தைகளையும் இந்த ஸ்ரீராம ஜெயத்தை தொடர்ந்து 5 நாட்கள் 108 முறை எழுத சொன்னால் அவர்கள் படிப்பில், அறிவில், கல்வியில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். மேலும் ஆரோக்கியம், அந்த உடல் வலிமை அனைத்துமே பெறுவதற்கு நீங்கள் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு வரலாம். உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற அந்த காரியங்கள் அனைத்தையுமே ஒரு ஜெயமாக வெற்றியில் முடித்து தருபவர் தான் ஆஞ்சநேய பெருமான். அதனால் இந்த அனுமர் ஜெயந்தி என்று ஆஞ்சநேயரை வழிபட்டு நீங்கள் வேண்டிய வரம் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.